அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போற விஷயம், வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு சில முக்கியமான வழிமுறைகள் என்ன அப்படிங்கறதான் பார்க்க போறோம். இதை நமக்கு யாரு வகுத்து கொடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னா சாணக்கியர். வரலாறு படிச்சவங்களுக்கு சாணக்கியர் யாரு அப்படின்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சந்திரகுப்த மௌரிய அரசவையில அவர் முக்கியமான ஒரு ஆளாக கருதப்பட்டார். அவருடைய தந்திரங்களாலே பல ராஜ்யங்களை வென்று அந்த குப்த அரசு ரொம்ப நல்லாவே ஆட்சி செய்தது. நம்ம சில பேரெல்லாம் சொல்லுவோம், அவன் சாதாரண ஆள் கிடையாது, அவன் ஒரு சாணக்கியன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சாணக்கியர் யாரு அப்படின்னா, பந்தபாசங்கள், எமோஷன்ஸ், சென்டிமெண்ட்ஸ் இதெல்லாம் எடுத்து தூரமா வச்சுட்டு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு யாரா இருந்தாலும் பேசிட்டு வேலையை முடிச்சுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்கள தான் நம்ம சாணக்கியன் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட சாணக்கியர் வகுத்து கொடுத்த நீதிகள்லாம் சேர்ந்த ஒரு புத்தகம் தான் அர்த்த சாஸ்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. அதிலிருந்து நமக்கு தேவையான சில குறிப்புகள் தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வாங்க ஒவ்வொரு குறிப்பா பார்க்கலாம். முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வெற்றி பெற நினைக்கிறவங்க பணத்தோட முக்கியத்துவத்தை நன்கு உணர்ந்தவர்களாக தான் இருக்கணும். எப்பொழுதுமே நம்ம கிட்ட பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு பஞ்ச பாட்டுன்னு சொல்லுவாங்க. பணம் இல்லை நான் என்ன பண்ண போறேன்னு அப்படிங்கிற ஒரு பஞ்ச பாட்டை பாடாம, நம்ம கிட்ட பணம் இருக்கு, பணம் இருந்தா நம்ம எப்படி இருப்போம், மத்தவங்க கிட்ட நம்ம எப்படி வாழ்ந்து காமிப்போம், அத மாதிரியான ஒரு மாயையை நீங்க உருவாக்க வேண்டும். மற்றவர்கள் பார்க்கும்போது நம்ம பணம் இருந்தா எவ்வளவு வசதியா இருப்போமோ அத மாதிரியே நம்ம நினைச்சுக்கிட்டு மனசுல கற்பனை பண்ணிக்கிட்டு நம்ம அத மாதிரியே இருந்து பார்த்தோம்னா கூடிய சீக்கிரம் உங்களுடைய அந்த எண்ணமே பணத்தை உங்ககிட்ட ஈர்த்துக்கிட்டு வந்து தரும். ஏன்னா இந்த உலகம் பணம் இருப்பவர்களை போற்றும், பணம் இல்லாதவர்களை தூற்றும். பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பணம் நம்ம கிட்ட இருக்கு, பணம் வரும் அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவத்தோட நீங்க வாழணும். அத மாதிரி எதுக்கு செலவு பண்ணணும், எதுக்கு செலவு பண்ணக்கூடாது, எது முக்கியம் எது முக்கியம் இல்லை அப்படிங்கிறத நினைச்சு நீங்க ஒவ்வொரு பைசாவையும் செலவு பண்ணணும். அப்படி பண்ணாதான் பணம் நம்ம கிட்ட வந்து நிக்கும். அதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இரண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எந்த தொழில் செய்தாலும் எந்த ஃபீல்டுல இருந்தாலும் அதுல நீங்க ஒரு நல்ல போட்டியாளராக இருக்கணும். உங்களை மத்தவங்க யாருமே எளிதில் தோக்கடிக்க முடியாத அளவுக்கு நீங்க ஒரு ரஃப் அண்ட் டஃப்பா இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சில பேர்லாம் இருக்கிற இடமே தெரியாது, அவங்க இருக்கக்கூடிய ஃபீல்டுல இருக்கிற இடமே தெரியாது. அதாவது மெடிக்கல் ஃபீல்டுனா அங்க இருக்கக்கூடிய டாக்டர்ஸ், இல்ல சினிமா துறைனா அதுல இருக்கக்கூடியவர்கள், இல்ல டெக்ஸ்டைல் பிசினஸ்னா அதுல இருக்கக்கூடியவர்கள். நம்ம பேரை சொன்னா நம்ம ஒரு தனித்துவமான ஆள் அப்படின்னு தெரியணும்.
100ஓட 101 நம்ம இருக்கக்கூடாது. அதனால நம்ம வந்து ஒரு அவங்க கிட்ட நம்மளால மோத முடியாது அப்படிங்கிறத மற்றவங்க வந்து நம்மளை பத்தி நினைக்கும் போது அவங்க எண்ணி பார்க்கணும், அவங்க எல்லாம் பெரிய ஆளு அப்படின்ட்டு. ஸோ வந்து நீங்க உங்களை வந்து யாரும் எளிதில் ஜெயிக்க முடியாத அளவுக்கு நீங்க உங்களுடைய வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா விஷயத்திலையுமே நம்ம வந்து முன்னோடியாக இருக்கணும். புதுசா என்ன வருது அதை கத்துக்கிறது, அதுல எல்லாத்துலயுமே நம்ம வந்து ஃபர்ஸ்டா இருந்தாதான் நம்ம இருக்கக்கூடிய ஃபீல்டுல நம்ம வந்து சர்வை பண்ண முடியும். மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் நம்முடைய நட்பு வட்டம். நம்மளுடைய நட்பு வட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய முன்னேற்றம் வாழ்க்கையில இருக்கும். ஏன்னா கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கூட இருக்கிறவங்களுடைய குணநலன்கள் நம்முடைய வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய தன்மை உடையதா இருக்கும். அதனால அவங்க வந்து சரியில்லை, மற்றவங்களை ஏமாத்தக்கூடியவர்களாக இருக்கிறாங்க, இல்லை மற்றவர்களை புரளி பேசுபவர்களாக இருக்கிறாங்க, இல்லைன்னா அவர்களுடைய குணாதிசயங்கள் சரியில்லை அப்படின்னு இருக்கும். அந்த விஷயங்கள் நமக்கு தெரியும் பொழுது நம்ம அந்த நட்புல இருந்து வெளியில வந்துடுறது தான் நல்லது. ஏன்னா இந்த நட்பு அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில பல பெரிய தாக்கத்தை நம்மிடையே உண்டு பண்ணும். அதனாலதான் இப்ப காலேஜ் பசங்கள்லாம் பார்த்து பழகுப்பா அப்படின்னு பேரண்ட்ஸ் சொல்றது அதனாலதான். அந்த விஷயத்த அப்போவே வந்து சாணக்கியர் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் நம்ம லைஃப்ல நிறையவே இருக்கும். அதனால ஏமாத்துறவங்க கூடலாம் நம்ம பழகணும்னா நம்மளே போயிட்டு ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். அதனால யார் கூட பழகுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு செயல்ல இறங்கிட்டோம்னா அதுல இருந்து ஒரு பொழுதும் நம்ம பின்வாங்க கூடாது. நெவர் கிவ் அப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல என்ன ஆனாலும் நம்ம ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு உந்துதல் சக்தியோட நம்ம இருக்கணும். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவதென்பது இழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மளுக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர்கிட்ட யோசனைகள்லாம் கேட்டுட்டு ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயே இது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு நம்ம பின்வாங்கிடக்கூடாது. அதுல கொஞ்ச நாள் பொறுமையா காத்திருந்தாதான் அதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம செய்யக்கூடிய தவறுகள்ல இருந்து நம்ம பாடம் கத்துக்கிட்டு மேற்கொண்டு அந்த துறையில நம்ம எப்படி முன்னேறலாம், அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, படிப்பாகட்டும் இல்ல வேற எந்த தொழிலாகட்டும், எதுவாகனாக இருக்கட்டும், ஒரு பொழுதும் நம்ம முன் வச்ச கால பின் வைக்க கூடாது அப்படிங்கிற ஒரு கொள்கையோட இருக்கிறவங்க தான் வாழ்க்கையில என்ன துன்பம் வந்தாலும் என்ன புயல் வந்து புரட்டி போட்டாலும் முன்னேறி சென்று வெற்றி கனியை எட்டி பிடிப்பார்கள். ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பொழுதுமே நம்மளுடைய கடந்த காலத்தை நினைத்து வருத்தப்படாதீர்கள். அத மாதிரி நீங்க வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய சக்தி வந்து குறைஞ்சிடும், உங்களுடைய எனர்ஜி லெவல் அப்படிங்கிறது குறைஞ்சிடும். பழசியே நினைச்சு நினைச்சு அதிலே தான் நம்ம உழண்டுட்டு இருப்போமே தவிர முன்னேற்றத்திற்கான வழியை நம்மளால எண்ணி பார்க்க முடியாது. இப்படி நடந்துருச்சே, அப்படி நடந்துருச்சே, இப்படி நடந்திருக்கலாம், நான் அந்த தப்பு பண்ணாம இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு நம்மளையே நம்ம குறை சொல்லிக்கிட்டு முடிஞ்ச விஷயத்தை பத்தி அதையே யோசிச்சுட்டு இருக்கிறதுல எந்தவித பிரயோஜனமும் இல்லை. முடிஞ்சது முடிஞ்சதுதான், அதை இனிமேல் எதுவுமே செய்ய முடியாது. எனவே அதுல வந்து நம்ம மனச யோசிக்கிறத விட்டுட்டு இனிமேல் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி நீங்க யோசிங்க. உறவுகள் கிட்டையும் நட்புகள் கிட்டையும் இருந்த அந்த கசப்புகளை எல்லாம் தள்ளி வச்சுட்டு முன்னேற்றத்திற்கான வழியில் உங்களை நீங்களே ஈடுபடுத்திக் கொள்வதுதான் வாழ்க்கையில வெற்றியாளர்கள் கடைபிடிக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், எக்காரணத்துக்காகவும் எப்பொழுதும் யாரையுமே குறைச்சி எடை போடாதீங்க. அவங்களால இது முடியாது, அவன் வந்து என்னை வந்து அவனால தோக்கடிக்க முடியாது, அவன் இப்படிதான் பண்ணுவான் அப்படின்னு யாரையுமே குறைச்சி எடை போடாதீங்க. எல்லாருக்குமே வந்து திறமைகள் வந்து இருக்கு, அது எந்த நேரத்துல வெளிவரும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அதனால யாரையுமே அண்டர் எஸ்டிமேட் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அத மாதிரி நம்ம பண்ணோம்னா நம்ம சில நேரங்கள்ல கீழே போவதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால எல்லார்கிட்டையும் இருக்கக்கூடிய பலம் பலவீனத்தை அறிந்து செயல்படுவதே நம் வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏழாவதாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் வந்து, நம்ம என்ன செய்தாலும் மற்றவர்கள் நம்ம வந்து பாராட்டணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை நம்ம வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா நம்ம இதை செஞ்சிட்டோம் அப்படின்ட்டு மற்றவங்க நம்மளை பத்தி பெருமையா பேசணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை நம்ம வச்சுக்க கூடாது. அத மாதிரி அந்த எதிர்பார்ப்பை வச்சுக்கிட்டோம்னா யாரும் நம்மளை பாராட்டாம இருக்கும்பொழுது நம்ம வந்து உடஞ்சு போயிடுவோம். அதனால நீங்க அதுல கவனம் செலுத்தாம உங்களுடைய வேலையில உங்களுடைய குறிக்கோள்ல நீங்க கண்ணும் கருத்துமாக இருக்கும் பட்சத்தில் பாராட்டுகள் தானாகவே உங்களை தேடி வரும். அதனால வந்து நீங்க மத்தவங்க பாராட்டுவாங்க அப்படின்னு அந்த ஏங்குவது, அந்த எதிர்பார்ப்பதை நீங்க தவிர்த்துடுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. எட்டாவதாக இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம எந்த கண்ணோட்டத்துல பாக்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வெற்றியாளர்களோட கண்ணோட்டம் வந்து வேற மாதிரி இருக்கும், நார்மலா இருக்கிறவங்களோட கண்ணோட்டம் வந்து வேற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு கிளாஸ்ல தண்ணி, அரை டம்ளர் தண்ணி இருக்குதுன்னா அரை டம்ளர் காலியா இருக்குதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. அதே வந்து வெற்றியாளர்கள் கிட்ட பாத்தீங்கன்னா அதுல இருக்கிற பாசிட்டிவிட்டியை தான் பார்ப்பாங்க. அரை டம்ளர் கிளாஸ் தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அத மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் வெற்றியாளர்களோட பார்வை வந்து நேர்மறையானதாக இருக்கும். அதுவே அவர்களை வந்து ஒரு வெற்றி பாதைக்கு கூட்டு செல்லும். அத மாதிரி நம்மளும் வந்து எல்லா சந்தர்ப்பத்திலையும் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை நம்ம தேடி அதுல வச்சு நம்ம அதன் மூலமாக நம்ம முன்னேறுவதற்கு வழி தேடணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். 8 விஷயங்களை நம்ம பார்த்திருக்கோம். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.